மாகாண கைத்தொழில் கண்காட்சி யாழ் மத்திய கல்லூரியில் இடம்பெற்று வருகிறது. இது வந்து வடமாகாண தொழில்துறை திணைக்களம் மற்றும் தேசிய அருங்கலைகள் பேரவை மற்றும் புடவை கைத்தொழில் திணைக்களம் ஆகியன இணைந்து இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த கண்காட்சியில் கைத்தறி நெசவு உற்பத்திகள், களிமண் உற்பத்திகள், தும்பு ஓலை, பனை சார்ந்த உற்பத்திகள், பிரம்பு, மூங்கில், குழா சார்ந்த உற்பத்திகள், உலோக கைப்பணி பொருட்கள், மரத்திலான சிற்பங்கள் போன்ற பல வகையான பொருட்கள் வந்து இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இவைகள் வந்து விற்பனைக்காகவும் வைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் வந்து அனைத்து பொருட்களுமே வந்து ஒரு மிகவும் அழகான முறையில் கைகளால் செய்யப்பட்ட சிற்பங்கள். இந்த சிற்பங்கள் எல்லாமே இவை அனைத்தும் வந்து வடமாகாண தொழில்துறை திணைக்களம் தான் இவர்களுக்கான இந்த கண்காட்சியை வந்து ஏற்பாடு செய்து நடத்தி இருக்கிறது. பாருங்க, இதெல்லாம் வந்து கைகளாலே செய்யப்பட்ட சிற்பங்கள், மரச்செதுக்கல் சிற்பங்கள். ஒரு அழகான ஒரு மாட்டு வண்டியில் உண்டு. இந்த மாட்டு வண்டியில் பாருங்க, அந்த பழைய காலத்துல கூடு வச்ச மாட்டு வண்டியில் உண்டு. இங்கால வந்து இந்த சின்ன யானை, இது வந்து ஒரு முகம் உண்டு. இது அனைத்துமே வந்து கைகளால் செதுக்கப்பட்ட ஒரு மரச்சிற்ப செதுக்கல்கள் வந்து இதெல்லாம். தற்காலத்தில் வந்து மிஷின்களில் வந்து இந்த இவை வந்து கொத்தப்படுகிற, அதாவது மிஷின் பொறிமுறைகளூடாக வந்து இந்த மரச்செதுக்கல் இப்போ செய்யப்பட்டு வந்தாலும் தற்பொழுதும் வந்து இந்த கைகளால் செய்யப்படுகின்ற இந்த சிற்பங்களுக்கான ஒரு கேள்வி வந்து அதிகமாகவே இருக்கிறது. இது வந்து கண்டி பெரேரா, அந்த பெரேரா வழியே அந்த யானை கூடு வரும். இதுவும் பாருங்க, ஒரு மனிதனுடைய முகத்தினை வந்து மிக அழகாக வந்து செதுக்கி இவை அனைத்துமே வந்து கைகளால் செதுக்கப்பட்டவை. இது வந்து இந்த புடைப்பு ஓவியங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஓவியங்கள். நல்லூர், இதுங்கன பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள். இது வந்து பிரதமருடைய ஒரு இது. இது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, ஜனாதிபதி, எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அதனுடைய ஒரு சிற்பம். இது வந்து இலங்கையின் 25 மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி வெளியிடப்பட்ட 10 ரூபா நாணயக்குட்டி. இந்த 25 மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி அந்த 10 ரூபா நாணயக்குட்டி 25 இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து எங்களுடைய சங்கிலியன் மன்னன் பாலேந்திய மன்னன் குதிரையில் இருக்கிற அந்த கால் சிற்ப செதுக்கல் உண்டு. இது நல்லூர் கந்தசுவாமி ஆலயம்.
இப்படி இங்கால வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து சிற்பிகளில் செய்யப்பட்ட ஒரு இது. இது வந்து ஒரு மேசை விளக்கு, டேபிள் லேம்ப். முற்றுமுழுதாக வந்து இது வந்து சிற்பியில் செய்யப்பட்டிருக்கு. இங்கால உள்ள இந்த இதில் எல்லாம் வந்து கூடைகள், பனை ஓலைகள், அந்த பனை ஈக்கிலால் செய்யப்பட்ட கைவினைப் பொருட்கள், இந்த சிற்பியில் செய்யப்பட்ட மேசை விளக்கு, இது எல்லாமே வந்து சிற்பிகளில் செய்யப்பட்டது. சிற்பிகளை ஒட்டி அதாவது செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு அலங்கார பொருட்கள் இவை. இது கூட சிற்பியில் செய்யப்பட்ட ஒரு மனித உருவம். இதுவும் சங்கு மற்றது சிற்பிகள் கடற்கரையில் உள்ள இந்த இதில் வச்சு செய்யப்பட்ட அலங்கார பொருட்கள் பாருங்க. மேலே உள்ள சங்கு, அதில் வந்து இந்த அழகான இந்த கைவினைப் பொருட்களை வந்து செய்திருக்காங்க. இது முற்றுமுழுதாக வந்து கைகளால் வந்து செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு பொருட்கள். இது வந்து கைகளால் பின்னப்பட்டவை. இதுங்களை கூடைகள் இருக்குது, விதமான கூடைகள், இங்கே அழகாக செய்யப்பட்ட இந்த கூடைகள் இவை அனைத்துமே வந்து கைகளால் செய்யப்பட்டவை தான். இது வந்து ஒரு அலங்கார விளக்கொண்டு அங்கே இருக்குது. இப்படிங்கிற பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து கூடைகள் மற்றது கைகளால் செய்யப்பட்ட இந்த துணிகளில் வந்து செய்யப்பட்டது, பின்னப்பட்ட அழகாக பின்னப்பட்டிருக்குது எல்லாம் பாருங்க. இது வந்து ஒரு அலங்கார மின் விளக்கு உண்டு. அதாவது வந்து மேலே விளக்கை வந்து மேலே உயரமான இடங்கள் வந்து கட்டி தூக்கி கீழே வந்து லைட்டு உள்ள இந்த உள்ளுக்கு லைட்டுகளை போட்டுக்கொள்ளலாம். இது இதை சுற்றியுள்ள முழுக்க வந்து இந்த சிப்பிகளால் செய்யப்பட்டிருக்குது. இந்த கீழே இந்த லைனில் வந்து நாங்கள் உள்ளுக்கு லைட் எரிஞ்சு கொண்டிருக்கோம். இப்போ இந்த வாரம் இந்த சிமிலி லைட்டுகள் மாதிரி இந்த லைட்டையும் செய்து விடலாம். இது வந்து ஒரு பெண் உருவம் உண்டு. எல்லாமே வந்து கைவினைப் பொருட்கள், அதாவது கைகளால் செய்யப்பட்டவை தான் இந்த அலங்கார பொருட்கள் எல்லாம். இது அந்த குழந்தை பிள்ளைகளுக்கான அந்த உடுப்புகள், இந்த போத்தலுக்கான கவர், இதை கூட மிக அழகாக செய்திருக்கிறாங்க. இந்த தண்ணி எடுத்து செல்றதுக்கெல்லாம் இது ஒரு சின்ன குட்டி பேக் மாதிரி வச்சுக்கொள்ளலாம்.
இதுவும் வந்து அந்த அலங்கார மின் விளக்கு தான். இது வந்து ஒரு கம்பியில் வளைச்சி செய்திருக்கிறாங்க. பார்த்தா ஒரு தேர் வடிவம் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளும் வந்து உள்ளுக்கு லைட் போட்டு விட்டால் இந்த இதுவும் வந்து அழகாக இருக்கும். தேர் வடிவம் போல். இங்கே உடுப்புகள், பேக்குகள் இதெல்லாம் வந்து கைகளால் செய்யப்பட்டவை தான். இவையுமே மிஷினரிகள் இல்லை. இங்கே உள்ளது வந்து இது வந்து எல்லாம் மட்பாண்ட உற்பத்திகள். சிவத்தக்க களிமண்களில் செய்யப்பட்ட ஒரு மட்பாண்ட உற்பத்தி பொருட்கள் இவையெல்லாம். இதில் கூட ஒரு சிறிய சிற்பம் இரண்டு காணப்படுகிறது. மண்ணெல்லாம் செய்யப்பட்டிருக்கு இந்த சிற்பம். ஒரு ஜாலி வடிவிலான ஒரு சிற்பம் இது. இதெல்லாம் மட்பாண்ட உற்பத்திகள், சட்டிகள், மூடிகள் இதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து பாய்கள். இங்கே ஒரு அக்கா இருக்கிற ஒரு சிறந்த ஓவியம். அப்படியே இங்கால வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படியே பிள்ளையார் மிக அழகாக இருக்கிற அந்த பிள்ளையார். இதெல்லாம் வந்து கைகளால் கீறப்பட்ட ஓவியம்தான். அதில் மாட்டு வண்டியில் கொண்டு வர்றது, மாடு கொண்டு வரதெல்லாம் கையால் கீறப்பட்டது. இது கால்மிதியன். இங்கே வந்து இந்த ஈக்கலில் செய்யப்பட்ட கூடைகள், செய்யப்பட்ட அந்த சுளகு, பட்டியலை பாருங்கள். அதில் மூடிகளெல்லாம் செய்து வச்சுருக்காங்க அந்த பட்டியலுக்கெல்லாம். இவர் தான் எங்களுடைய 10 தலை கொண்ட ராவணன். மிக அழகான ஒரு சிற்பம் உண்டு. சாரி, சிற்பம்னு ஓவியம் உண்டு. மிக அழகான ஒரு ஓவியம். 10 தலைகளை கொண்ட ராவணன் மிக கம்பீரமாக நிற்கிறார். இதிலெல்லாம் சுளகுகள், பட்டியல் எல்லாம் கலர் பண்ணி எல்லாம் வச்சிருக்கிறாங்க. எல்லாம் அந்த தட்டுப்பட்டியல் என்று சொல்கிற இந்த பட்டியல், சுளகு, இது ஒரு ஓவியம் உண்டு. இது வந்து வாத்தியங்கள் உடுக்கி ஒன்று இருக்குது. இதில் இதில் வயலின் ஒன்றும் கிடக்குது, உடுக்கை வயலின் கிடக்கு. இங்காலம் வந்து எங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற ஓவியம். அதே போல் இங்காலயம் வந்து சில ஓவியங்கள் இருக்குது. சிகிரியா ஓவியம் மற்றும் மந்திரி மனை ஓவியமாக கீறி வச்சிருக்காங்க. சிவபெருமான் இருக்கிறார். அழகான வந்து ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கின்றன. இங்கால வந்து இதில் வந்து கைத்தறி நெசவில் செய்யப்பட்ட ஆடைகள், மிக அழகான ஆடைகள் எல்லாமே நெசவு ஆடைகள், கைத்தறி நெசவு ஆடைகள். இது வந்து சிற்பங்கள், கருங்கல் சிற்பம் மற்ற பித்தளையில் செய்யப்பட்ட சிற்பங்கள் வந்து இங்கால காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த சிற்பாலயங்களை சேர்ந்தவர்கள் வந்து இவற்றை செய்து இவைகளும் வந்து கைகளால் வந்து செதுக்கப்பட்ட சிற்பம். அந்த இப்போ எல்லாம் வந்து ஒரு மோல்கள் வச்சு செய்கிறாங்க. ஆனால் அந்த கருங்கல் இந்த பாருங்க, இந்த கருங்கல் இதில் எல்லாம் வந்து கைகளால் செதுக்கப்பட்ட, முற்றுமுழுதாக வந்து கைகளால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் இவையெல்லாம். இங்கேயும் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே இந்த கைத்தறி நெசவு புடவைகள், இதெல்லாம் கைத்தறி புடவைகள். இங்கே வந்து சில ஓவியங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இது இந்த சீக்கிரிய ஓவியம், ஒரு அழகான ஒரு குதிரை உண்டு. இந்த இது வந்து அந்த நாடகங்களுக்கு பயன்படுத்த இந்த கிரீடம், இது வந்து கைகளால் இந்த இதனை செய்திருக்கிறாங்க. இந்த கிரீடம் வந்து அழகாக வந்து செய்திருக்கிறாங்க. ஒரு மன்னனுடைய கிரீடம். இங்கே வந்து இந்த கூடைகள் கைட்ட வந்து எல்லாமே வந்து மேலே அழகாக வந்து வேயப்பட்ட அந்த இதுகள், பட்டியல், கூடைகள். பிள்ளையார் ஒரு ஆள் இருக்கிறார், மரச்சத்துக்கள் பிள்ளையார். இதுகளும் வந்து ஓவியங்கள் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க.
சிறிய ஓவியங்கள். மற்றது இங்கே வந்து எனது ஒரு மந்திரி மனை. இந்த கண்காட்சியில் பெரும்பாலும் வந்து இந்த பனைசார் உற்பத்தி பொருட்கள் என்று சொல்லப்படுற இந்த என்ன சொல்கிற அந்த பனை ஓலைகள், அந்த இதெல்லாம் செய்கிற இந்த கூடைகள், தட்டுப்பொட்டிகள், சூலாகுகள் இதெல்லாம் வந்து பெருமளவு காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இது வந்து தான் இந்த சின்ன சின்ன இந்த இதில் செய்யப்பட்ட இந்த பனை ஈக்கிகளில் பனை ஓலை ஈக்கில் செய்யப்பட்ட சில பொருட்கள். இது வந்து இந்த முகமூடிகள். இது முந்தைய எங்களுக்கு சின்ன வயசில் நாங்கள் இது கூட வந்து இந்த சூரம் போகிறதுக்கு வந்து இந்த முகமூடிகளை வந்து அணிஞ்சு இந்த மிரட்டு. இப்போ வந்து இந்த பழக்கம் கொஞ்சம் குறைவு. இந்த விஷம் போடுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த முகமூடிகளை போட்டு செய்கிற இப்போ எல்லாம் மிக்கி மவுஸ் அது ரெண்டு போட்டு முந்தி இந்த சிங்கம் புலி கரடி அனுமார் போன்ற இந்த முகமூடிகள் தான் போட்டு முந்தி விஷம் போட்டு ஆடுறவங்க. இப்போ இப்படியான இதழ் வந்து இல்லாமல் போயிட்டுது. இப்போ பெரும்பாலும் வந்து இந்த மிக்கி மவுஸ் இதழ் போட்டு இதுன்றாங்க. வந்து ரெண்டு மனிதர்கள் இருக்கிற இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு கை வேலைப்பாடு. இது வந்து எல்லாம் வந்து மிக அழகாக வந்து செய்திருக்கிறாங்க. இவர்களுக்கான சந்தை வாய்ப்புகள் வந்து இப்போ எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்றது தெரியல. ஆனால் இந்த இதை வந்து இவர்களுக்கான அந்த கைத்தொழில் கண்காட்சிகள் ஊடாக வந்து அவர்கள் நம்மளுடைய சந்தை வாய்ப்பை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என்று நம்புகிறோம். இது வந்து ஒரு அலங்கார மின் விளக்கு உண்டு. இது சிரட்டையில் செய்யப்பட்டிருக்குது. இது வந்து சிரட்டையில் வந்து செய்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து லைட் போடலாம். லைட்டை போட்டு விட்டால் இது வந்து ஒரு அலங்கார மின் விளக்கு. இதெல்லாம் வந்து முற்று முழுதாக வந்து சிரட்டையில் செய்யப்பட்ட பொருட்கள். இது வந்து சிரட்டையில் செய்யப்பட்டிருக்கு. ஒரு மின் விளக்கு ஒன்று தான், மேசை டேபிள் லேம்ப் மாதிரி. பிள்ளையார் இது மின் விளக்கு. இதுக்குள்ள வந்து லைட்டுகளை போட்டு வைக்கலாம். இதில் போட்டால் கொஞ்சம் அழகாக வந்து இந்த கண்ணாடி இதில் இல்லாமல் இதில் வந்து ஒரு அழகாக இருக்கும். சிரட்டையில் செய்தது. இது வந்து முழுக்க முழுக்க வந்து மண்ணால் செய்யப்பட்ட சிற்பங்கள். சிற்பம் எல்லாம் வந்து மண்ணால் செய்யப்பட்ட இந்த பிள்ளையார் அதில் உள்ள இதெல்லாம் வந்து மண்ணால் செய்யப்பட்டிருக்கிறது. ஓகே, நன்றி, வணக்கம்.